Our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இந்த வருட குரு பயிற்சி என்னென்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி. துலாம் ராசிக்கு எழில் நின்ற குரு ராகுவுடன் சேர்ந்து எந்த நல்ல பலனும் தரவில்லை. அர்த்தாஷ்டம சனியும் கூடி கடந்த 4 வருடங்களாக முடக்கத்தையும் அடுத்தவரை நம்பி ஏமாந்ததும் துரோகத்தையுமே சந்தித்திருப்பீர்கள். கெட்டவர்களுக்கு மட்டும்தான் தெய்வம் துணை செய்யுமோ என்கிற அளவு மனவேதனையும், எதை எடுத்தாலும் தோல்வி, ஜான் ஏறினால் முளம் வழுக்கிய கதையாகவே உங்களுக்கு நடந்திருக்கிறது. யார் மீதும் நம்பிக்கை இல்லாமல் வாழ்வது, கணவன் மனைவி இடையே வீண் மனக்கசப்பு, வீம்பாக இருப்பது என ஏகத்திற்கும் போராட்டமாகவே இருந்தது. தொழில் போராட்டம், உழைப்பிற்கேற்ற ஊதியம் இல்லாமை, வேலை செய்யும் இடத்தில் அதிக வேலைப்பளு, பாலிடிக்ஸ் பைத்தியம் பிடிக்கும் அளவு எங்கும் நிம்மதியற்ற நிலையே ஏற்பட்டிருக்கும். சொல்ல முடியாத துயர் அனைத்தையும் அனுபவிக்க நேர்ந்தது. ஏழரை சனியில் படாத கஷ்டமெல்லாம் அர்த்தாஷ்டம சனியில் கொடுத்தார் குரு பகவான். பெரும் பணத்தை நம்பி கொடுத்து ஏமாந்து மனம் நொந்து உடல்நிலை பாதிப்படைந்து பரிதவித்து கொண்டிருக்கின்றனர். துலாம் ராசிக்கு குரு 3 6 குடையவனாக இருப்பதால் 8இல் மறைவது யோகத்தை செய்யும். துலாம் ராசிக்கு துலாம் ராசிநாதன் சுக்கிரனுக்கு எதிரியாகிய குரு கெட்டவன் என்பதால் கெட்டவன் 8இல் கெட்டுப்போவதால் அதிர்ஷ்டத்தை தரும். தங்களை மதிக்காதவர் வீடு தேடி வந்து மதிக்கும் நிலை உருவாகும். துன்பத்தில் துயரப்பட்டு கிடந்தவருக்கு மாற்றம் தரும் காலம். வேலை செய்யும் இடத்தில் இருந்த அதிக வேலைப்பளு குறைந்து சுமூகமான பலன் கிடைக்கும். வேலையற்றவருக்கு வேலை கிடைக்கும். கல்வியில் இருந்த மந்த நிலை மாறி நின்றாக படக்கூடிய மனநிலை வரும். நன்றாக படிக்கக்கூடிய மனநிலை வரும். தயக்கத்துடன் இருந்த நிலை மாறி எதையும் சாதிக்கும் வல்லமை கிடைக்கும். எப்பாடுபட்டாவது பெற்ற அவப்பெயரை துடைத்தெறிய போராடியதற்கு பலன் கிடைக்கும். அவமானத்தால் கூனி குறுகி நின்ற நிலை மாறி வேதனை தீர்ந்து பெருமூச்சு விடும் நல்ல நிலை வந்து சேரும். பெரிய ஞானத்தை கொடுத்திருக்கும். இதுவரை எதையும் சாதாரணமாக எடுத்து செய்த காலம் போய் ஒவ்வொரு செயலையும் யோசித்து பேசவும் யோசித்து செயல்படவும் வைக்கும். துலாம் ராசிக்கு பார்வை செய்யும் இடங்கள் 12ஆம் இடம். விரயஸ்தானத்தை குரு பார்ப்பதால், அதுவும் கன்னி ராசியாக இருப்பதால் தாய்மாமனின் மனைவிக்கு சங்கடத்தை கொடுக்கும். பத்திர சம்பந்தமான புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வங்கி கடன் வாங்குவது, டெபாசிட் பணம், இன்சூரன்ஸ், வட்டிக்கு பணம் கொடுக்கல் வாங்கல், பண பரிவர்த்தனை அனைத்தும் நடைபெறும். சுப செலவுகளான திருமணம், வாகனம் வாங்குதல், வீடு கட்டுதல், மனை வாங்குதல், சுப விசேஷங்களில் கலந்து கொள்வது என சுபிட்சமான பலன்களை பெறலாம். வெளிநாட்டு தொடர்பால் அதீத லாபம், கடல் கடந்து போவது, கடலோர பகுதிகளுக்கு குடிபெயர்வது, மருத்துவ பணிகளில் இருப்பவருக்கு பணியிட மாற்றம், படுக்கை மாற்றம், ஆடம்பர பயணம், விமான பயணம், தூர தேச யாத்திரை போன்றவை நிகழும்.
கன்னியில் ராகு கேதுக்கள் இருப்பது பாவகிரக பார்வை. லக்ன ராசிக்கு பாவிகள் இருந்தால் கிடைக்கும் சுப பலனை இழப்பார்கள் அல்லது தடைபட்டு சுப பலன்கள் கிடைக்கும். விரய ஸ்தானமான 12ஆம் இடமே மெத்தை சுகத்தை அள்ளித்தரும். குரு பார்வை இல்லை என்றால் எந்த சுகமும் இல்லையடா. இந்த இடம் கெட்டு போனால் மரணப்படுக்கை, மரண அவஸ்தையடா. பரிகாரம்: குருவால் கெட்டுப்போன விரயத்தை தடுக்க வெட்டியானுக்கு போர்வை வாங்கி தருவது விரயம் குறைந்து சேமிப்பை ஏற்படுத்தும். செருப்பு தைக்கும் தொழிலாளிக்கு தொழிலுக்கு தேவையான மூலப்பொருட்கள் வாங்கி தருவது, வெட்டியான் துப்புரவு தொழிலாளிக்கு செருப்பு வாங்கி தருவது, அனாதை ஆசிரமத்தில் இருக்கும் வயதானவர்களுக்கு மெத்தை, போர்வை, காலணி மற்றும் மருத்துவ உதவிகள் செய்து வருவது தடையில்லா வெளிநாட்டு பயணத்திற்கு வழிவகுக்கும். விசா கிடைக்காமல் அவதிப்படுபவர்களுக்கு உடனடி விசா கிடைக்க சிறந்த பரிகாரமாகும். அனாதை பிணத்திற்கு மோட்ச வழிக்கு உதவுவது, மயான கடவுளுக்கு பூஜை செய்வது, படையல் போடுவது தடையற்ற காரிய வெற்றியை தரும். மருத்துவமனை, சுடுகாடு, வெளிநாடு சம்பந்தமான பாதிப்பை அடைந்தவருக்கு உதவுவது திருப்தியான இல்லற வாழ்க்கைக்கு பெருந்துணையாக இருக்கும். இரண்டாம் இடம் குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழல் மாறி நல்ல மனநிலை ஏற்படும் காலம். குடும்ப சந்தோஷம் கிடைக்கும் காலம். பிரிந்தவர் கூடுவர். கணவன் மனைவி உறவு பாதிக்கப்பட்டவர்கள் மனக்கசப்பு நீங்கி உறவு பலப்படும். நெருங்கிய உறவினர்களுடன் தொடர்பின்றி இருந்த நிலை மாறி உறவினர்கள் புரிந்து சேரும் காலம் வரும். கெட்டவர்கள் தொடர்பு தெரிந்து துண்டித்து வாழும் காலம் நெருங்கிவிட்டது. பண வரவு வரும் வழிகள் தடைபட்டு துண்டிக்கப்பட்டு இருந்த நிலை மாறி புதிய வகையில் பண வரவு வர வழிவகை ஏற்படும். சிலரை நம்பி ஏமாந்த காலம் மாறி பணத்தின் மதிப்பு அறிந்து செயல்படுவீர்கள். காப்பாற்றுகிறேன் பேர்வழி என பணத்தை கொடுத்ததை திரும்ப பெற முயற்சி செய்வது இழந்ததை ஓரளவு பெறுவீர்கள். சுய சம்பாத்தியம் என் இஷ்டம் என்கிற நிலை மாறும். திடீர் அதிர்ஷ்டம், பணவரவால் புதிய நகை வாங்கும் யோகம் கிடைக்கும். கண், பல், ENT சம்பந்தமான பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். சிட்பண்ட், பைனான்ஸ் போன்றவற்றால் ஏற்பட்ட பாதிப்பிற்கு தீர்வு கிடைக்கும். மனத்தவறை உணரும் நேரம் இது. தம்பி மனைவியால் வந்த துயர் நீங்கும் காலம் இது. லாட்ரி, ஷேர் மார்க்கெட்டால் லாபம் வரும். சினிமா, மீடியாவில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகளும் நன்மைகளும் ஏற்படும். ராகு கேது ரிஷப விருச்சகத்தில் இருப்பவர்கள், லக்ன ராசி பாவிகள் இருப்பவர்கள் மேற் சொன்னதற்கெல்லாம் நேர்மாறான பலன்களை அடைவர். எதிலும் கவனமாக இருந்தால் நல்லதே நடக்கும். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து இந்த வருடம் ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து நிறைய பேருக்கு உதவிகள் செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் செய்கிற உதவிகளுக்குரிய பலன்களை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக அடைவீர்கள். ராகு போல் கொடுப்பார் இல்லை, கொடுத்து ஆசையை தூண்டிவிட்டு அப்படியே விட்டு விடுவார். கேது போல் கொடுப்பார் இல்லை, கொடுப்பதை விட கெடுப்பதை விட இயங்கவே விடமாட்டார், இல்லாமல் செய்து விடுவார்.
இந்த இது உங்களுக்கு புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? ராகு போல் கொடுக்கிறவரும் இல்லை, கொடுத்து உங்களுக்கு ஆசையை தூண்டி விட்டு அப்படியே உங்களை விட்டுட்டு போகிறவரும் கிடையாது. கேது போல் கெடுப்பாரும் இல்லை, கெடுப்பதை விட அவர் இயங்கவே விடமாட்டார், இல்லாமல் செய்து விடுவார். பரிகாரம்: இரண்டாம் இடமான குடும்பம் தலைக்க இரட்டை பிள்ளையருக்கு 2 செவ்வாய்க்கிழமை கதம்ப மாலையிட்டு அர்ச்சனை செய்வது சிறப்பை தரும். கண் பார்வை அற்றவருக்கு 2 நாள் உணவுக்கு தேவையான செலவை ஏற்றுக்கொண்டால் வீட்டுக்குள் உண்டாகும் தேவையற்ற மனக்கசப்பு நீங்கி குடும்பத்தின் மீதான பார்வையில் தெளிவு கிடைக்கும். சிறு குழந்தைகளுக்கான கல்வி செலவு தொகை, அனாதை குழந்தைகளுக்கு உணவு, உடை தானம் செய்வது குடும்ப பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். நான்காம் இடம் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக சர ராசியான மகர ராசியை ராசிக்கு நாலாம் இடத்தை பார்வை செய்கிறார். புதிய வீடு கட்டும் எண்ணம் பிறக்கும். அதற்கான செயல்முறையில் இறங்குவர். தாயார் வழியில் இருந்த மனக்கசப்பு விலகும். அஷ்டமாதிபதி குரு நான்காம் இடத்தை பார்ப்பதால் சிலருக்கு எதிர்பாராமல் திடீரென்று தாயாருக்கு கண்டத்தை தந்துவிடும். சுப செலவு செய்தால் தாயார் தப்பிக்க வழி உண்டு. இருப்பிட மாற்றம் உண்டாகலாம் அல்லது தொழில் ரீதியான இடமாற்றம் ஏற்படும். தாய்மாமனுக்கு கண்டத்தை கொடுக்கக்கூடிய சூழல் உண்டு. குழந்தைகளுக்கு பள்ளி மாற்றம் ஏற்படலாம். ஆறுக்குடைய குரு பலம் பெற்று கெட்டிருந்தால் நோய், எதிரி, கடனை உருவாக்கும். ஜனன ஜாதகத்தில் மகரத்தில் பாவ கிரகங்கள் இருப்பின் கூடுதலான கெடுபலனே கிடைக்கும். குறிப்பாக ராகு கேது மகரத்தில் இருப்பவர்களுக்கு தாயாரை கடுமையாக பாதிக்கும். நான்காம் இடத்தை குரு பார்ப்பது சுகமற்று கிடந்தவனுக்கு சுகபோகத்தை அள்ளி தருவார் குரு. அஷ்டம குரு கெட்ட தாய்க்கு நெற்றி பொட்டில் வைத்து அனுப்புவார். துலாம் ராசிக்காரர்களே பெரும்பாலும் அவர்களுக்கென்று ஒரு நேர்மை, நீதி, நியாயம் பேசுவர். நடைமுறைக்கு ஒத்து வராதவராக இருப்பர். ஏமாற்றத்தை ஒத்துக்கொள்ள மாட்டார். துலாம் ராசி என்பவர்களே பிடிவாதம், முடவாதத்தால் உண்மையை புரிந்து கொள்ள முயல மாட்டார்கள். உண்மையை புரிந்தாலும் தன் ஈகோவால் நல்லோரை பகைத்து கொள்வர். தீயோரால் தெரிந்தே ஏமாறுவர். உண்மைக்கு மதிப்பளிக்க தெரியாத முட்டாள்களாகவே இருப்பர். அந்த நிலை மாறி சுய அறிவை திறக்கக்கூடிய காலமாக அஷ்டமகுரு இருக்கும். உண்மை நிலையை எப்படி சொன்னால் புரியுமோ அப்படி குரு பகவான் புரிய வைப்பார். பரிகாரம்: அனாதை இல்லம் சென்று வயதான பெரியவர்களுக்கு உடை தானம் செய்வது நற்பலனை தரும். முழங்கால் தொடை பாதித்தவருக்கு ஊன்றுகோல் கால் மூட்டு அறுவை சிகிச்சைக்கு உதவினால் நான்காம் இட பலனான வீடு, வாகன வசதி பெருக்கம் ஏற்படும். சிறைச்சாலையில் இருக்கும் குற்றவாளிகள், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவு, உடை, கல்விக்கு உதவுதல், தத்தெடுத்து வளர வைப்பது பெரும் விபத்து ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றும். சுடுகாட்டில் வேலை செய்பவர்களுக்கு போர்வை தானம், அனாதை பிணத்தை அடக்கம் செய்ய பண உதவி செய்வது கடும் தோஷத்தை நீக்கி தடைபட்டு நிற்கும் பணவரவை தடையின்றி கிடைக்க வழிவகை செய்யும். சுடுகாட்டு தெய்வமான காளி சுடலைமாடன் வழிபாடு செய்தால் எதிரியை தும்சம் செய்து உங்களுக்கான நீதியை வழங்குவார். எதிரியை தேடி சென்று பழி தீர்ப்பதை விட குலசாமியிடம் ஒப்படைத்துவிட்டு உன் வேலையை பார்க்க சென்றால் அடியோடு அழிந்து போவான் உன்னை அழிக்க புறப்பட்டவன். உன்னை அழித்தவன் உன் முன்னால் நன்றாக வாழ்கிறான் என கலக்கம் வேண்டாம். காலம் நேரம் பார்த்து காலம் பழி தீர்க்கும். உன் சாபம் அடுத்த தலைமுறை பாதிக்கும் என்பதெல்லாம் கலியுகத்திற்கு செல்லாது. நீ ஏமாற்றினால் உனக்கு தண்டனை உடனே கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.